Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம பாண்டியன் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாரு, என் குடும்பம் இதே மாதிரி எப்போவும் ஒற்றுமையாக இருக்கணும், வருஷத்துக்கு ஒரு முறையாவது நாங்கள் இதே மாதிரி குடும்பமாக வந்து இங்கே பொங்கல் வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்காரு. வேண்டிக்கிட்டு இருக்கும்போதே ரவி உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓ பேசலாமே சம்மந்தி, பேசிட்டா அதாவது பேசி முடிக்க வேண்டிய பிரச்சனை நிறைய இருக்குது நமக்குள்ளே அப்படிங்கிற மாதிரிலாம். அதுக்காகலாம் நான் ஒன்றும் வரல, உங்களை பார்த்தா நல்ல மனுஷன், வெகுளியாக இருக்கீங்க, அதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு தகவலை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன், அதுவும் மூணாவது மனுஷனாக தான், சம்மந்தின்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாரு. எதுக்கும் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மீனா வர வைக்கிறாங்க. மீனா கிட்ட சொல்லி பாண்டியன் கிட்ட சொல்கிற மாதிரி, இங்கே பாருமா, நீயோ உன் புருஷனோ எப்படியோ ஏமாற்றி இந்த குடும்பத்துக்குள்ளே வந்துட்டீங்க, நல்ல பேரை எடுத்து நல்லா வாழ்கிறீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனால் மொதல் பையனுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்கல்ல அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை ரொம்பவே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெருசாக பணக்கார குடும்பம்லாம் கிடையாது, ஏதோ தில்லுமுள்ளு இருக்குது, அவங்க வசதியானவங்களே கிடையாது, அந்த ஆளுக்கு ஒரு வேலை வெட்டி பிஸ்னஸ்னு எதுவுமே கிடையாது, சொன்னது எத்தனையும் பொய்ன்னு தான் எனக்கு தகவல் கிடச்சிருக்கு, அது என்னென்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மூணாவது பையனும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நீங்களும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, அவர் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச அந்த அவங்களாவது எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. இதை கேட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க மீனாவும் பாண்டியனும். எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.